அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, P G T R B அலகு மூன்றுல தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தோட புணரியலின் இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். நகான் ஈற்று சாரியைகளது ஈறு திரிதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ, நகான் ரகான் நான்கன் உருபிற்கு அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் விளக்கம் சொல்லுது. அதாவது நான்காம் உருபு வரக்கூடிய சொற்கள்ல எல்லாத்துலேயும் நகர ஈற்று சாரியைகளின் நகரம் வந்து ரகரமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விளவிற்கு, ஒரு பார்க்கு, அதற்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கெல்லாம் வந்து இன் அப்படிங்கிறது இர்ரா மாறி இருக்கு. வினவிற்கு அப்படிங்கிறது வினா வினாவிற்கு அப்படின்னு சொல்லி மாறுறது. வினவிற்கு, விளவிற்கு, இது எல்லாமே அதற்கான சான்றா சொல்லலாம். அடுத்து ஆண் சாரியை ஈறு திருதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ, ஆணின் நகரமும் ஆதன் ஓரற்றே நான் முன் வருவும் வல் முதல் தொழிற்கே அப்படிங்கிறாங்க. நாட்பெயர் முன்னர், நாளோட பெயரை முன்னால நாள் அப்படிங்கிறப்ப இந்த பரணியார் கொண்டான் இந்த மாதிரி தான் இது வந்து நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்றைக்கி வந்து நட்சத்திரங்களோட பேரில் தான் நாளை குறிச்சிருந்திருக்காங்க. நாட்பெயர் முன்னர் வரும் வல்லெழுத்தினை முதலாக உடைய வினைச்சொற்களை தொடர்ந்து வரும் ஆண் சாரியையின் நகரமும் நான்காம் உருபின் கண் திரிந்ததனை போலவே திரிந்து ரகரமாக மாறிடும். அங்கே என்ன விதி சொன்னோம், நகான் ரகமாக மாறும்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரணியார் கொண்டான் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு சான்றா நம்ம இதை நம்ம எடுத்துக்கலாம் இந்த உதாரணத்தை. அடுத்து அத்துச்சாரியினது அகரம் கெடுதல் குறித்து விளக்குக. அத்தின் அகரம் அகர முனை இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த அத்துச்சாரியின் அகரம் அகர ஈற்று சொல் முன்னால் வரப்போ கெட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. மகத்துக்கை அப்படிங்கிறது அதுக்கு உதாரணமாக சொல்லுவாங்க. மக கூட்டல் அத்து கூட்டல் கை அப்படி பார்க்குறப்ப இங்கே மகத்து கை அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து இக்குச்சாரியினது இகரம் கெடுதல் குறித்து விளக்குங்கப்ப இக்கு இகரம் இகர முனையற்று. நம்ம எப்படி அக்கு சாரி அத்துச்சாரியை சொன்னோமோ அதே மாதிரி சொல்கிறாங்க. இக்குச்சாரியை முதல் திரியுமாறு வரும் அப்படிங்கிறாங்க. ஆடிக்கு கொண்டான், ஆடி கூட்டல் இக்கு கூட்டல் கொண்டான், ஆடி கூட்டல் கொண்டான்ங்கிறது இக்குச்சாரியை சிறப்பு ஆடி கொண்டான் அப்படின்னு மாதிரி ஆடிக்கு கொண்டான் அப்படின்னு சொல்லி சாரியை பெற்று வரும். அடுத்து ஐகார ஈற்றின் முன்னரும் இகரம் கெடுதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ, ஐயின் முன்னரும் அவ்வியல் நிலையும் அப்படின்னு சொல்லி தெளிவாக விளக்குறாங்க. அதாவது ஐ இக்கின் இகரம் இகர ஈற்று சொல் முன்னர் அன்றி ஓகார ஈற்று சொல் முன்னாரும் கெட்டு போகுங்கிறாங்க. சித்திரைக்கு கொண்டான் அப்படிங்கிறது சித்திரைக்கு கொண்டான் அப்படிங்கிறது அதற்கு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். ஐ அப்படிங்கிறது அதே மாதிரி தெரிஞ்சிரும். ஏற்கனவே சொன்ன விதியை தான் இங்கேயும் நினைவுபடுத்துகிறாங்க. அக்குச்சாரியினது ஈறு திரிதல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, எப்பெயர் முன்னரும் வல்லெழுத்து வருவழி அக்கின் இறுதி மெய் மிசையோடும் கெடுமே குற்றியலுகரம் முற்றத் தோன்றாது அப்படிங்கிறார். அதாவது ஆறு வகை பெயர் சொற்கள் முன்னாரும் வல்லெழுத்தினை முதலாக உடைய மொழி வல்லெழுத்தினை முதலாக குற்றி குற்றியலுகரம் வரும்போது அக்குச்சாரியின் இறுதியில் நின்ற குற்றியலுகரம் முடிய தோன்றாது. அது ஊர்ந்த வல்லினமை தனக்கு மேல் நின்ற மெய்யோடும் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. குன்றக்கூகை, குன்றக்குடி அப்படிங்கிறத இதுக்கு சான்றாக நம்ம சொல்லலாம். அக்குச்சாரி குன்று கூட்டல் அக்கு கூட்டல் கூகை அப்படிங்கிறது குன்றக்கூகைன்னு மாறும். குன்று கூட்டல் அக்கு கூட்டல் குடி குன்றக்குடி என்று மாறும் இந்த விதிப்படி. அடுத்து அம்சாரியனது ஈறு திரிதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ, அம்மின் இறுதி கச த காலை தன்மை திரிந்து ஞ ந ஞ ஞ ந ஆகும் அப்படிங்கிறாங்க. அதாவது அம் அப்படிங்கிற சாரியை ஈறு திரியுமாறு இது மாறிடும். அம்முச்சாரியின் இறுதியாகிய மகர ஒற்று கச த இந்த மூன்று மெய்களும் வர்றப்போ தனி வடிவு திரிந்து முறையே ஞ ஞ ந அப்படின்னு மாறிடும். புளியங்கோடு, புளியஞ்சிதில், புளியந்தோல், இதுதான் அதற்கு உதாரணம். புளி கூட்டல் அம் கூட்டல் கோடு, புளியம் கோடு அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து அம்சாரியின் ஈறு இயல்பாதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ, மென்மையும் இடைமையும் வருவும் காலை இன்மை வேண்டும் என்பனார் புலவர். மெல்லினம் வந்தாலும் இடையினம் வந்தாலும் மெல்லினமும் இடையினமும் வரும் வரப்போ அம்சாரியின் இறுதி கெட்டு போகும். புளியங்கெகிறு, புளிய நுனி, புளிய முறி, புளியையால், புளிய வெட்டு, இதெல்லாம் வந்து அதற்கு உதாரணமாக சொல்கிறாங்க. இன்சாரியை முற்றும் கெடுதல். எப்போ இன்சாரியை முழுதாக கெடு கெட்டு போகும் அப்படின்னு பார்க்குறப்போ அதற்கான விளக்கம் சொல்கிறாங்க. இன்னென வருவோம் வேற்றுமை உருவிற்கு இன்னென் சாரியை இன்மை வேண்டும். இன் என்னும் வேற்றுமை உருவு, இன் என்பது ஐ ஆல்கு இன் அது கண், ஐந்தாம் வேற்றுமை நமக்கு தெரியும். இந்த இன் என்னும் ஐந்தாம் வேற்றுமை உருவிற்கு இன் என்னும் சாரியை இன்றி முடிதல் வேண்டும். இன்னுங்கிறதுக்கு இன்னே சாரியா வராது. அதாவது இன் என்னும் ஐந்தாம் வேற்றுமை உருவிற்கு இன் சாரியை வேண்டியது இல்லை. ஏன்னா ஏற்கனவே அங்கே ஒரு இன் இருக்கு, விளவின் பசுவின் அப்படின்னு சொல்லி வரப்போ அதனால அங்கே இன் முழுசா கெட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஓடு உருபு சாரியை பெறுதலும் பெறாமையும் குறித்து விளக்கம். மூன்றாம் வேற்றுமை உருவு. பெயரும் தொழிலும் பிரிந்து ஒருங்கு இசைப்ப வேற்றுமை உருபு நிலைபெறு வழியும் தோற்றம் வேண்டா தொகுதி கண்ணும் ஒட்டுதற்கு ஒழுகிய வழக்கொடு சிவனி சொற்சிதர் மருங்கின் வழிவந்து சி நீங்க வழிவந்து விலகாது விளங்காது இடைநின்று இயலும் சாரியை இயற்கை உடமையும் இன்மையும் ஓடுவையின் ஒக்கும் அப்படிங்கிறார்.
அதாவது பெயர் சொல்லும் வினை சொல்லும் பிரிந்து சேர்ந்தும் வர்றப்போ வேற்றுமை உருபு வெளிப்பட தெரியும். வெளிப்பட தெரிகிறப்பையும் வெளிப்பட தெரியாமல் மறைஞ்சு வர்றபோதும் இந்த சொற்களை சேர்க்கறதுக்கு சாரியைகள் இடம்பெறும். சொற்கைகளை சொற்களை பிரித்து பார்க்கும்போது அவற்றின் பொருள் எதுவும் இன்றி சாரியைகள் நிற்பது இயல்பாக வந்துடும். பிரித்து பார்க்குறப்ப சாரியைக்கு பொருள் இருக்காது. ஒடி என்ற சொல்லின் வழி சாரியை வருதலையும் வராமலையும் நம்ம இந்த இந்த விதிப்படி தெரிஞ்சுக்கலாம். மரத்தினது கிளை, பெயரோடு பெயர். மரக்கிளை பெயரோடு பெயர். நிலத்தை கடந்தான் பெயரோடு வினை. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த புணர்ச்சிக்கு ஆரம்ப விதி அதை இங்கே கொண்டு வந்து பொறுத்தாங்க. நிலங்கடந்தான் பெயரோடு வினை. பிரிந்திசைக்கும் ஒருங்கிசைக்கும் இந்த மாதிரியான விதிப்படி வந்துடும் அப்படிங்கிறாங்க. எப்போ பெயரும் தொழிலையும் வேறுபடுத்தி வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தாலோ மறைஞ்சு வந்தாலோ. அடுத்து அத்துச்சாரியை வற்றுச்சாரியை வருதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ அதற்கான விளக்கம் சொல்கிறாங்க. அத்தே வற்றே ஆயிரு மொழிமேல் ஒற்றுமை கெடுதல் தெற்றென்றற்றே அவற்று முன் வருவும் வல்லெழுத்து மிகுமே அப்படிங்கிறாங்க. அதாவது சாரியை பெறும் விகாரங்களையும் வரும் இடத்தினையும் கூறிய தொல்காப்பியர் அதே மாதிரி வத்து அந்த அத்து வற்று என்ற இரு சாரியைகள் முன்னும் பின்னும் நின்ற நிறுத்தச் சொல் குறித்து வரு கிளவிக்க நிகழும் செய்கையினை இதில் கூறுகின்றார். அப்படி வரப்ப அத்து வற்று என்னும் இரண்டு சாரியைகளில் நின்ற உற்று தன் வடிவு கெடுதல் தெளிவாக உணரப்படும். அது வடிவம் கெட்டு போகும். களத்துக்குறை அவற்றுக்கோடு, களம் கூட்டல் குறை அப்படிங்கிறது களத்துக்குறை அத்துச்சாரியை பெற்று வரப்போ அப்படி மாறும். சாரியைகள் அப்படின்னு பார்க்குறப்ப காரமும் கரமும் கானோடு சிவனை நேரத்தோன்றும் எழுத்தின் சாரியை அப்படிங்கிறாங்க. அதாவது காரமும் பகரம் மகாரம், காரம் கரம் காரம் தெரியும், மகான் என்பன கானோடு சிவனி நேரத்தோன்றும் எழுத்தின் சாரி, இதெல்லாம் எழுத்துச்சாரியைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பகரம் மகரம் ஆயுதம் இது எல்லாமே. இது நெட்டெழுத்து சாரியைகள் அப்படின்னு பார்க்கப்ப நெட்டெழுத்துக்கள் கரமும் காரமும் பெறா குறித்து விளக்குங்கிறப்போ அவற்றுள் கரமும் காணும் நெட்டெழுத்து இல்லவே அப்படிங்கிறாங்க. ஆகாரம் ஈகாரம் ஔகாரம் ஊகாரம் ஏகாரம் அப்படின்னு சொல்லி வரும். சில நெட்டெழுத்துக்கள் வந்து வராது, பல சில நெட்டெழுத்துக்கள் வரும் அப்படிங்கிறாங்க. கரம் காரம் கான் ஆகிய மூன்று மூன்று கரமும் காணும் நெட்டெழுத்துக்கு வராது, காரம் மட்டும்தான் நெட்டெழுத்துக்கு வரும். ஆகாரம் ஈகாரம் ஔகாரம் ஊகாரம் காரம் மட்டும்தான் வரும், கரமும் காணும் வராது. குற்றெழுத்திற்கு சாரியை குறித்து எழுதுக அப்படின்னு பார்க்குறப்போ வரன்முறை மூன்றும் குற்றெழுத்துறைய அப்படிங்கிறாங்க. அதாவது வரன்முறைப்படுத்தப்பட்ட கரம் காரம் கான் இது மூணுமே குற்று குறிலுக்கு வந்துடும். அகரம் ஆகாரம் அகா அகான் அப்படின்னு சொல்லி வர்றது. அடுத்தது ஐ ஔகான் சாரியைகள் பெறுதல் குறித்து விளக்குனா ஐகார ஔகாரம் கானோடும் தோன்றும். இந்த ஐகாரமும் ஔகாரமும் கான் சேர்ந்துக்கும், ஐகான் ஔகான் அப்படின்னு சொல்லி வரும் அப்படிங்கிறத இங்கே விளக்குறாங்க.
அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுதல் குறித்து விளக்குகிறப்ப புள்ளி ஈற்று முன் உயிர் தனித்து இயலாது மெய்யோடு சிவனும் அவ்வியல் கெடுதே. அந்த புணர்ச்சிக்கான விதியை சொல்றப்போ புள்ளி ஈற்று சொல் முன் வரும் உயிர் புள்ளி பெற்று நிற்கும் இயல்பினை கெடுத்து தனித்து இயலாது, எஞ்சிய வடிவோடும் கெடும் அப்படிங்கிறாங்க. ஆள் கூட்டல் அடை ஆளடை, குன்று கூட்டல் அழகு குன்றழகு. அடுத்தது உயிர் பிரிந்த மெய்யின் இயல்பு. உயிரை நீக்கிட்டா மெய் மட்டும் எப்படி வரும்? மெய் உயிர் நீங்கின் தன்னுரு ஆகும். சேர்ந்த உயிர் நீங்கிய வழி மெய்யும் குற்றியலுகரமும் எய்தும் நிலையினை இந்த நூற்பா வந்து பேசுதுங்கிறாங்க. தன்னோடு கூடிய உயிர் நீங்கின் மெய் தன் இயல்பான புள்ளியினை பெற்று வந்துடும். ஆள் இலை பிரிக்கிறப்ப ஆள் கூட்டல் இலை அப்படின்னு பிரிச்சுக்கலாம். குன்று கூட்டல் அழகு குன்று. மெய்யை நீ உயிரை நீக்கிட்டா மெய் தனக்கான உருவம் என்னவோ அந்த உருவத்தோடு நின்றோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து உடம்படு மெய் தோன்றுதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ எல்லா மொழிக்கும் உயிர் வரு வழியே உடம்படு மெய்யின் உருவு கொழல் வரையாருங்கிறார். அதாவது புள்ளி ஈற்று உயிர்வரின் புணரும் நிலையினைக்குரிய தொல்காப்பியர் வந்து உயிரேற்று முன்னர் உயிர்வரின் புணரும் திறன், உயிரும் உயிரும் வந்துச்சுன்னா அப்படின்னு பார்க்குறப்போ இகர ஈகார ஐகாரங்கள் எகரத்தினையும் அகர உகர ஏகார உக உகாரங்க ஔகாரங்கள் வகரத்தினையும் ஆகார ஏகாரங்கள் எகரத்தையும் வகரத்தையும் பெற்று வரும். நமக்கு தெரியும் ஈ ஐ வழியவும் நன்னூல் நூற்பா படிச்சிருக்கோம். தொல்காப்பியரும் அதான் சொல்கிற மணி அழகு, தாமரை அழகிது, விளவழகிது, இதெல்லாம் வந்து அதற்கான உதாரணமாக சொல்கிறாங்க உடன்படுமைக்கு. அடுத்து ஓசை வேறுபாட்டால் புணர்ச்சி வேறுபடுதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ எழுத்து ஓரன்ன பொருள் தெரி புணர்ச்சி இசையின் திருதல் நிலைய பண்புங்கிறார். எழுத்துக்கள் ஒரு நிலையினை நிற்க இருவேறு பெயர்கள் விளங்க நிற்கும் புணர்மொழிகள் ஓசை வேற்றுமையான் புணர்ச்சி வேறுபடுதல் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஓசைக்கேற்ப புணர்ச்சியிலே மாற்றம் ஏற்படும். புறநடை இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கு ஒரு புறநடை சொல்றாங்க, சொல்லாமல் விட்டது எல்லாத்தையும். முன்ன பொருள் புணர்ச்சி வாயி நின்ன என்னும் எழுத்துக்கடன் நிலவேங்கிறாங்க. அதாவது மேலே சொன்ன புணர்மொழிகள் எல்லாமே வந்து குறிப்பால் உணரும் பொறுமையுடையன, தெளிவாக தனித்து சொல்லலை, குறிப்பாலே நீங்கள் உணர்ச்சிக்கலாம். புணர்ச்சிக்கண் இத்தன்மையன என்றும் எழுத்து முறைமையினை உடையன என்றும் ஒரு குறிப்பாக தான் வந்து விளக்கியிருக்காரு. அந்த அந்த மாதிரி வேறுபடுதல் வந்து எழுத்து முறைமையை ஒரு எழுத்து எல்லா எழுத்துக்கும் இதுதான் முறைமையா அப்படின்னு கேட்டால் இல்லை, அது மாறுபடும் அப்படிங்கிறாங்க. ஒரு தொடர் சிற பொருள் பொருள்படுறப்போ குறித்த பொருளினை அறியும் திறனை இது சொல்லுது. செம்பொன் பதின்தொடி அப்படிங்கிறத வந்து இந்த புணர்ச்சிக்கான உதாரணமாக சொல்லுவாங்க. செம்பு கூட்டல் ஒன்பதின் தொடி அப்படிங்கிறது செம்பருத்தி, செம்பு அருந்தி என்பது செம்பருத்தி அப்படின்னு சொல்லி மாறுது. இதெல்லாம் வந்து புணர்ச்சி புணரியலுக்கான புறநடையாக கூறப்பட்ட நூற்பாக்கள். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் P G T R B தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.